கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Jk Employment Tamil. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு SSC GD கான்ஸ்டபிளில் நம்மளுக்கு இந்த மார்ச் மாதம் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதற்கிணங்க நம்மளுக்கு கூகுள்லேயே நம்மளுக்கு நியூஸ் வாயிலாக நம்மளுக்கு போட்டிருக்காங்க. இது அனைவரும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி இது கூகுளில் எங்கே நியூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழு விவரமாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது போக எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நிறையா கொஸ்டினும் வச்சுருக்கேன். அதுக்கு நண்பர்கள் நிறைய பேர் கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ அதுக்கும் நான் இன்றைக்கி ஆன்சர் பண்ணியிருந்தேன். இப்போ உங்கள் கூகுளோட நீங்கள் மெயின் பேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா SSC GD constable 2021 online registration process check how to apply online இருக்குது. நீங்கள் எஸ்எஸ்சியில் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு ஒரு வீடியோ, தனி வீடியோ தரேன். இந்த வாரம் மண்டே நான் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் தரேன். இல்லைனா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த உங்களுக்கு மண்டே டு ஃப்ரைடே இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு வீடியோ தந்துடுவேன் SSC GD கான்ஸ்டபிளை பற்றி. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு சண்டே வந்து நான் ஒரு லைவ் போடுவேன். அந்த லைவில் நீங்கள் நண்பர்கள் நிறைய பேர் SSC GD உங்களுக்கு RPF போக இந்த ஃபிசிக்கல் ரிலேட்டடாக இருக்கட்டும், ஃபிசிக்கல் அன்ரிலேட்டடாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு என்ன ஒரு டவுட் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறது அனைத்து டவுட்டுகளையும் அந்த வீடியோ லைவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ நேரம்னாலும் சரி அந்த லைவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த லைவ் எத்தனை மணிக்குங்கிறத நம்ம டெலிகிராம் வாயிலாவோ இல்லைனா நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இல்லைனா உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்லேயோ நான் சொல்கிறேன். நீங்கள் அனைவரும் வாங்க. கண்டிப்பாக நம்ம SSC GD பற்றின முழு விவரத்தையுமே அந்த வீடியோ அந்த சேனலில் நம்ம லைவில் கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ வாங்க, இது என்ன அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லா நண்பர்களும் இது என்ன சார் எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்வீங்க. உங்கள் கையில் இருக்கிற அந்த ஃபோனில் நீங்கள் கூகுளில் நீங்கள் டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ SSC GD கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி வந்ததை நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். இதை வந்து அனைவரும் எடுத்து பாருங்கள். உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு நீங்கள் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மார்ச் மாதத்தில் நம்மளுக்கு அஃபிஷியலாக வரப்போகுது SSC GD constable. இந்த வருஷம் போலீஸ் செலெக்ஷன் நிறைய விட்ட நண்பர்கள் இருப்பீங்க. ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் விட்ட நண்பர்கள் கூட இருப்பீங்க. கிட்டத்தட்ட 60,000 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. 60,000 சில்லற அந்த சம்திங்கில் உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் ஆகட்டும், அந்த போலீஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த SSC GD constable தான் 10th படித்தவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு வேகன்சி. இப்போ அந்த வேகன்சியை நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க நண்பா. கன்ஃபார்ம் வரப்போகுது. ஸோ நீங்கள் அதற்கு படிக்க மட்டும்தான் வேண்டும். SSC GD கான்ஸ்டபிளை பொறுத்தவரைக்கும் எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் முயற்சி போட்டாலே போதும், கண்டிப்பாக இதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம். நம்ம SSC GD constable ஆகட்டும் அண்டு நீங்கள் ஃபிசிக்கல் ஆகட்டும் அண்டு மெடிக்கல் ஆகட்டும், இது மூணுமே நீங்கள் மெடிக்கலுக்கு நம்மளுக்கு முன்னரே அதற்கு என்ன இப்போ தயாராகணும் எல்லாமே நான் அப்போ வரும்போது சொல்கிறேன். ஃபிசிக்கலுக்கும் அதே மாதிரி சொல்கிறேன். இப்போ எக்ஸாமுக்கு நம்ம முயற்சி பண்ணி எப்படியாவது படிப்போம். நிறைய நண்பர்கள் கீழே வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் டவுட் கேட்டிருந்தீங்க. நிறைய லேடிஸும் நம்மகிட்ட டவுட் கேட்டிருந்தீங்க. லேடிஸ்லாம் இந்த நீங்கள் நிறைய பேர் நம்ம ஊரில் வந்து லேடிஸ் நிறைய பேர் இந்த SSC GD கான்ஸ்டபிளுக்கு போடாமல் இருப்பீங்க. ஆனால் போலீஸ் போடுவீங்க. ஆனால் இந்த SSC GD கான்ஸ்டபிளை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஸோ அவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோவே மேக் பண்ணுறேன். மேக்ஸிமம் இந்த SSC GD கான்ஸ்டபிள்னா என்னன்னே தெரியாது, இந்த எஸ்எஸ்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம வீடியோவை ஆரம்பிப்போம். அதாவது மண்டேலேருந்து.
ஒவ்வொரு நாள், அதாவது உங்களுக்கு வீக்கு ஒரு வீக்குக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வீடியோ இல்லை ஒரு 4 வீடியோவாவது உங்களுக்கு இந்த எஸ்எஸ்சி ஜிடியை பற்றி அட்லீஸ்ட் ஒரு 2 வீடியோவாவது நான் அந்த எஸ்எஸ்சி ஜிடியை பற்றி கன்ஃபார்ம் தரேன், உங்களுக்கு பயனுள்ளதாக தரேன். இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குன்பா. நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்து கிட்ட படிக்க கொடுத்துருவாங்க. 4 மந்த்து 5 மந்த்து கிட்ட படிக்க கொடுத்துருவாங்க. அதனால் நம்ம அந்த டைமுக்குள்ளே படிச்சிடலாம். இல்லை அந்த எஸ்எஸ்சி ஜிடி நம்பி நான் உட்காருவேன், அதுக்கு தான் படிப்பேன்னு சொல்லிட்டு மட்டும் இருக்காதிங்க. எல்லா எக்ஸாமும் அட்டன் பண்ணுங்கள். நான் கொடுக்குற சிலபஸ் வந்து அப்படி தான் கொடுப்பேன். அதாவது உங்களுக்கு ஈஸியாக கொடுக்குற மாதிரி நான் என்றைக்குமே கொடுக்க மாட்டேன், டஃப்பாக தான் கொடுப்பேன். ஏன்னா டஃப்பாக கொடுத்து நீங்கள் எக்ஸாம் டஃப்பாக கொடுத்து நீங்கள் சால்வ் பண்ணால் தான் ஈஸியாக உங்களால் ப்ரிப்பரேஷன் ஆக முடியும். அதே மாதிரி நான் எந்த ஒரு எக்ஸாமும் உங்களுக்கு அதிகமாக தரமாட்டேன். நம்மளுடைய ஜேகே எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லிட்டு நம்மளுடைய டெலிகிராம் லிங்க் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் எனேபிள் பண்ணி அதை வந்து நீங்கள் அதில் போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க Jk Employment Tamil. நான் அதில் கூடுதல் பட்சமாக அதுலேயும் தந்துகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோன்னா எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிப்போம் நண்பா. ஏன்னா இன்னும் 4 மந்த் 5 மந்த் இருக்குது. நான் சொல்ல போகிறது உங்களுக்கு ஒரு சின்ன வழி மட்டும்தான். அந்த வழியை நீங்கள் பின்பற்றினா ஈஸியாக பாஸ் ஆகலாம். அதாவது ஒரு ரேஷியோ அண்ட் ப்ராப்பர் ரேஷியோ ஆகட்டும், சின்ன சின்ன ஒரு எக்ஸாம் ஆகட்டும், அதோட ஃபார்முலா அண்டு அது எப்படி சால்வ் பண்ணலாம்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் எக்ஸாம் நிறைய போட்டு போக, நானும் உங்களுக்கு எக்ஸாம்பிள் தருவேன். நான் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் படித்தாலே பாஸ் ஆகிடலாம். ஆனால் நீங்கள் கூடுதலாக பார்ப்பது உங்களுக்கு இந்த எஸ்எஸ்சி மட்டும் இல்லை, ஆர்பிஎஃப் வருது, நிறைய செலெக்ஷன் வருது. அதுக்கும் உங்களுக்கு ஒரு வெற்றி அடைகிறதுக்கு ஒரு ஊக்க வழியாக தான் அமையும். இதை பார்த்தோம்னா நம்மளுக்கு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 10 மே 2021 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 25 மார்ச்சிலிருந்து 10 மே 2021 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு என்னைக்கு நடக்கும்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட்டாக நம்மளுக்கு எக்ஸாம் நடக்குது. ஸோ நல்லா கவனிச்சிக்கோங்க, ஆகஸ்ட்டில் நம்மளுக்கு எக்ஸாம் வருது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 4 மாதம் கிட்டத்தட்ட கொடுக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய சேனலையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் சொல்வேன். நீங்கள் படிக்கலாம். லேடிஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு என்னங்க நாங்களும் வீடியோஸ் போடுறோம். லேடிஸ்க்கு எத்தனை கிலோமீட்டர் ரன்னிங்னு கேட்டிருந்தீங்க நண்பா. உங்களுக்கு 3 கிலோமீட்டருக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். படிக்க ஆரம்பிங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தினமும் ஒரு மணி நேரம் படித்தாலும் போதும். அட்லீஸ்ட் ஒரு பேப்பர் படித்தா கூட போதும், ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ரொம்பலாம் டஃப் எடுத்து படிக்க வேணாம் நண்பா. ஈஸியாக படிச்சுட்டு ஈஸியாக பாஸ் ஆகணுமா இது எஸ்எஸ்சி ஜிடி மட்டும்தான். மெடிக்கலுக்கு முன்னர் நான் என்னென்ன பண்ணணும், மெடிக்கல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 1 மந்த் முன்னரே உங்களை ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபிசிக்கலுக்கு ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு மெடிக்கலை இதை செக் பண்ணுங்க, அதை செக் பண்ணுன்னு சொல்லுவேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்க, கண்டிப்பாக அதற்கான வெற்றியும் அடையலாம். நீங்கள் மேஜர் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா மேக்ஸிமம் இதுக்கு ட்ரை பண்ணாதீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் ஒருவேளை ஆப்ரேஷன் பண்ணுறதா ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, நாளைக்கு நான் லைவ் வருவேன், அதில் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட நிறைய நோட்ஸ் எடுத்துட்டும் தான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய வீடியோ நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். கிட்டத்தட்ட ஒரு 1 hour 2 hours போர் அடிக்கிற மாதிரி இருக்காது நம்ம சேனலில். நம்மகிட்ட நான் ஒரு நீட்டாக, அதாவது ஒரு கணக்குனா அதுக்கு என்ன தேவை, ஃபார்முலா, அந்த ஃபார்முலா போட்டால் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு 2 minutes 1 minutes நமக்கு ஒரு ஆன்சர் வேணும். அந்த மாதிரி தான் நான் போடுறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். நான் சொல்கிற அந்த வழியை ஃபாலோ பண்ணாலே போதும், எல்லா கணக்குமே ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். கொடுக்குறதா நிறைய எக்ஸாம்பிள் போட்டு பாருங்கள். புக்கு வாங்க நான் போடுற எல்லா வீடியோவுமே நிறைய நண்பர்களாகட்டும் புக்கு வாங்காமல் இருப்பாங்க. அதாவது புக்கு வாங்க தங்களால் முடியாத நண்பர்களாக இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன படிக்கணும்னு கூட தெரியாமல் இருப்பாங்க. அத்தனை நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் நம்ம நோக்கம் கூட. அதுபோக இந்த நிறைய நண்பர்களுக்கு வந்து ஏர்ஃபோர்ஸை பற்றின ஒரு கைடன்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. நம்ம ஏர்ஃபோர்ஸை பற்றி போட்டோம். இப்போ அடுத்து எஸ்எஸ்சி பற்றி போடும். அப்படி ஒவ்வொன்றா கொண்டு போவோம். இந்த வருஷம் எஸ்எஸ்சியும் ஆர்பிஎஃப்பும் ரெண்டும் சேர்ந்தா போல் வருது. இந்த ரெண்டு எக்ஸாமையும் ஒன்றா கொண்டு போவோம். அதாவது எஸ்எஸ்சி ஒரு பக்கமாகவும் ஆர்பிஎஃப் ஒரு பக்கமாகவும் கொண்டு போவோம். இல்லைனா ரெண்டுத்தையும் சேர்த்தே கொண்டு போகலாம் நான் யோசிக்கேன். ஏன்னா ஆர்பிஎஃப்க்கும் எஸ்எஸ்சியும் சேம் சிலபஸ் தான். கிட்டத்தட்ட படிக்கிறது ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம். ரெண்டுத்துக்கும் ஈஸியாக, அதாவது இந்த வருஷம் வரப்போகிற ரெண்டு எக்ஸாமுக்கும் சிலபஸ் சேம் தான். ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான் மாறி இருக்கும் தவிர மற்றபடி எல்லாம் சேம் தான். ரெண்டுத்துக்கும் இப்போ நீங்கள் எஸ்எஸ்சி ப்ரிப்பரேஷன் பண்ணாலே ஆர்பிஎஃப் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஆர்பிஎஃப் கிளியர் பண்ணால் எஸ்எஸ்சி ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ நான் நிறைய நண்பர்கள் வந்து இந்த ஆர்பிஎஃப் ட்ரை பண்ணுற எஸ்எஸ்சியும் போடுங்க. உங்களுக்கு நான் இது என்ன அப்ளை பண்ணலாம், அதாவது எஸ்எஸ்சியில் எதற்கு முதலிடம், பிஎஸ்எஃப் கொடுக்கலாமா, சிஎஸ்எஃப் கொடுக்கலாமா, எந்த இதுக்கு முதலிடம் கொடுக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து வருவோம், இந்த மண்டையிலேருந்து வருவோம். இல்லை என்றால் இந்த வீக்கில் நெக்ஸ்ட் வீக்குள்ளே நான் ஆரம்பிச்சு விடுவேன். நீங்கள் பொறுத்திருந்து நம்ம வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ போக இதுவரை வேறு எந்த இன்ஃபர்மேஷன் சொல்லப்படலை. கூகுள் எடுத்து நீங்கள் அந்த உங்கள் டேப்பில் ஆன் பண்ணி எஸ்எஸ்சி ஜிடி வந்து வந்திருக்கு, நியூஸ் அஃபிஷியலாக வந்திருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து நான் போன தடவை ஒரு வீடியோ போடும்போது இது நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, எங்களுக்கு இது வர மாட்டேங்குது, இந்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வர மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது வந்து சேனல் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் வராது நண்பா, இது எல்லாருக்குமே வரும். அதனால தான் எல்லாருக்குமே சொல்கிற மாதிரி நான் சொல்லி கொடுத்தேன். உங்களுக்கு இதில் என்ன டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிட்டு தான் இருப்பேன். நம்மளோட வேலையும் தான். எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு வேகன்சி பல்காக வருது. கிட்டத்தட்ட லேடிஸ் நிறைய பேர் அப்ளை பண்ணுங்கள். பிசி மட்டும்தான் இல்லை, இந்த எஸ்எஸ்சி ஜிடியும் இருக்குது. லேடிஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 100% கிடைக்கும். எக்ஸாம் மட்டும்தான் நம்ம ஊர், நம்ம தமிழ்நாட்டு பெண்களாகட்டும் அனைவரும் தகுதி உள்ளவங்க, அனைவரும் படிக்கிறதுக்கு உகந்தவங்க ஆனவங்க. அதனால் கண்டிப்பாக அந்த ஜாப்பை நீங்கள் போட்டாலே கண்டிப்பாக கிடைக்கும். ஈஸியாக தான் இருக்குது நண்பா. கிட்டத்தட்ட போலீஸ் எக்ஸாம் தான். போலீஸ் எக்ஸாம் நீங்கள் படிக்கிறவங்களா இருந்தால் இது உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். கிட்டத்தட்ட இங்கிலீஷில் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். சார் இங்கிலீஷில் இருந்தால் கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இங்கிலீஷில் இருந்தாலும் சரி தமிழில் இருந்தாலும் சரி, நீங்கள் அதை வாசித்து அது என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அவ்வளோதான் விஷயம். ஆப்டிடியூட் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஆப்டிடியூட் ஒரு 25உம், ரீசனிங் ஒரு 25உம், இங்கிலீஷில் ஒரு 25உம், அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு 25உம் இருக்குது. மைனஸ் மார்க் கிடையாது. அதனால் நீங்கள் ரீசனிங்கும் ஆப்டிடியூடும் நல்லா உட்காந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். மற்றது நம்ம ஒரு குத்து மதிப்பாக நம்ம தேர்ந்தெடுத்தாலே போதும், கண்டிப்பாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம் நண்பா. இதெல்லாம் 35 எடுத்தாலே நீங்கள் உள்ளே போயிடலாம். அந்த மாதிரி எக்ஸாம் கிட்டத்தட்ட ஸ்கூலில் நீங்கள் 35 எடுக்கிற மாதிரி தான். இது ஈஸியானது தான். நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி ரன்னிங்லேயும் கிட்டத்தட்ட நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இந்த ரெண்டுமே நம்ம சேமாக கொண்டு போனால் தான் கொண்டு போக முடியும். ஏன்னா மார்ச்சில் வருது நம்ம, பிப்ரவரி மார்ச்சில் வருது. மார்ச் நம்மளுக்கு கண்டிப்பாக மார்ச்சில் வருது, கன்ஃபார்ம் ஆகிட்டு 25ஆந்தேதி வருது. மார்ச் 25ஆந்தேதி ஆரம்பித்தா கூட நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் நம்ம ஒன் வீக்குக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 வீடியோவாவது இல்லை 1 வீடியோ இல்லைனா உங்களுக்கு எப்படியாவது நான் ஒரு வீடியோ எஸ்எஸ்சியை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தந்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பூஸ்டப் ஆகிக்கிட்டே இருங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணுறோம். உங்களுக்கு இது போன்ற வேலை சொந்தமான எந்த ஒரு தகவலையும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.